சகோதரி திருமதி தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களின் குரல் பார்லிமெண்டில் ஒலித்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு இன்று நாடு வந்திருக்கிறது இது போன்ற குரல்கள் ஒலிக்க வேண்டும் படித்தவர் படித்தது மட்டுமில்லாமல் இங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு காலேஜில் அங்க மற்றவங்களுக்கு பாடம் எடுத்தவர் எனக்கு பல நாளாக இவங்களை தெரியும் அதாவது நான் இவங்களை சந்திக்கிறதுக்கு வாங்க ஒரு டைம் கொடுத்துருந்தோம்னா நான் சொன்ன டைம் வந்து சேர முடியாது ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தாமதமானா அங்கே எங்கள் வரவேற்புறையில் ஒரு புத்தகம் படிச்சுட்டு ஒரு வாத்தியாரம் உட்காந்துருப்பாங்க சாரி ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்லங்க நல்ல புத்தகம் படிக்க வாய்ப்பு கிடைக்குதுன்னு அவ்வளோதான் சொல்லுவாங்க இவர்களுடைய கொரோனா காலத்து செயல்பாடுகள் பலராலும் பாராட்டப்பட்டது வலிமை தமிழச்சி முகாம் ஒன்றை நடத்தி பெண்களுக்கான மேம்பாட்டிற்கான எல்லா விஷயங்களையும் செய்தார் வலிமை தமிழச்சி இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் செஞ்சிட்டிங்க இன்னும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அது தப்பு இல்லை மக்கள் எதிர்பார்க்கறது ஆனால் இதில் எங்கள் மாடல் தான் சிறப்பு குஜராத் மாடல் தான் சிறப்பு திராவிட மாடல் தான் ஒன்றும் இல்லை அப்படின்னு இனிமேலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அதற்கு அற்புதமாக அந்த பொய்க்கு அற்புதமான ஒரு மலர் வளையம் வைச்சுட்டார் நம்ம மாண்பு முதல்வர் அவர்கள் மலர் வளையம் அது தாமரை பூக்களால் மலர் வளையம் அதாவது நாயகன் படத்தில் அடிச்சா தான் அடியில் இருந்து தப்ப தப்பா ஜனநாயக நாட்டில் ஆள அடிக்க முடியாது ஒரு சித்தாந்தத்தை அடிக்கலாம் அப்படி திருப்பி அடிச்சிட்டிருக்காரு மாண்பிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வறுமையை திருப்பி அடிச்சுட்டு இருக்காரு கல்வி வேலை வாய்ப்பு என்ன இப்படி எல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுட்டு இருக்காரு முக்கியமா சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார் அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்க வந்து நீக்கிறோம் நீங்க அவரை விமர்சனம் பண்ணீங்களே என்ன விமர்சனம் பண்றது எங்க கடமை உங்க கடமையும் கூட ஆனால் லாபத்துக்கு வரும்போது என் கையில பிஸ்லரி பாட்டில் இருக்கு உருடு பத்தி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றவன் நல்லவன் கிடையாது நான் அப்படிப்பட்டவன் கிடையாது எனக்கு முதல்ல பரிவேட்டம் கட்டு அப்பதான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்ற ஆளு நான் இல்லை இந்த தேரை இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை நம்முடைய கடமை அதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன் ஐயா நீங்க சொல்லுங்க இங்க எத்தனையோ பேர் இருக்காங்க உங்க வருமானம் உங்களுக்கு போதுமா உங்களுக்கு குட்டியில படிக்க வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா ஆனா கவர்மெண்ட்ல ஏதோ ஆயிரம் ரூபா குடுக்குறாங்க நன்றி அது பத்தாவதுதான் எங்களுக்கு தெரியும் ஆனா அங்க ஒருத்தர் ஆயிரம் கோடி கொடுத்து ஒரே ஆளுக்கு இங்க கோடி பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க அங்க ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுத்துட்ருக்காங்க அற்புதமான மாஜிக்காருக்கு அந்த கொஞ்சம் இந்த தேர்தலுக்குங்களே ஒரு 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 லட்சம் பேர் கோடி போடுறாங்கட்டும் படிப்பு காட்ட முடியுமா அந்த மேஜிக்கை எங்களால இவ்வளவுதான் முடியும் எதுவும் எப்படி எதுல வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அது நாங்க ஒரு ரூபா கொடுத்தா நீங்க இருபத்தொன்பது பைசா குடுக்குறீங்க அந்த இருபத்தொன்பது பைசால உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க எங்கேயும் செய்யல இந்தியாவே மேம்படும் பெண்களுக்கு பஸ்ல ஃப்ரீ பாஸ் சொன்னாங்கல்ல அது இந்தியா பூரா கொடுத்தா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் இந்த பஸ் பாஸ் வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குரு தொழில்கள் எல்லாம் அடிபட்டு இருந்த நேரத்துல பெண்கள் எல்லாம் பூவை வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பதில் போவதற்கு உதவியாக இருக்கிறது இது இந்தியா பூரா கிடைச்ச அப்படி இருக்கும் ஆனா செய்யலையே ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல் கரெக்ட் இங்க யாரோ சொன்னார் கோச்சுக்கிட்ட பிரயோஜனம் இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாட்டேன் நல்லா செய்யறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு ஒரு ரூபா எடுக்கிறவனு இருபத்தி ஒன்பது பைசா ஆகும் இன்னொருத்தர் வந்த ஒரு ரூபா கொடுக்கிறாரு அவருக்கு ஏழு ரூபாயும் மூன்று ரூபாயும் கொடுத்துட்டு இருக்கீங்க நான் பொறாமப்படல எங்க நம்ம சகோதரர்களுக்கு அங்க கிடைச்சதுன்னா பணம் அவங்களால நல்லா இருக்கட்டும் அடுத்த கியூல நமக்கு வரும் நினைச்சிட்டு இருந்தான் அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல அவங்கள்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மேலே பெரிய சான்று வேண்டாம் நம்ம தமிழ்நாட்டு இதை இருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க இடச்சலை தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க அது நேரம் பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு ஏன் நேரம் பதில் சொல்லவே மாட்டீங்களா கோணலாக தான் பதில் சொல்கிறீங்களா நீங்கள் நேரு செஞ்சது என்னங்கிறது தான் எங்களுக்கு தெரியும் இந்த பத்து வருஷத்துல என்ன பண்ணீங்கிறது தான் நாங்க கேட்கிறேன் இப்ப இங்க இருந்து படகுகள்லாம் போய் அங்க கைதா நாங்க மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துட்டு வருது ஆனா இந்த பத்து வருடங்கள் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளவு கைதுகள் அது மட்டும் இல்ல படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டா இல்ல நேரு பண்ணாரு நேரம் என்ன பண்ணாருன்னு நான் சொல்றேன் தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு பதினாறு வருஷம் ஜெயில இருந்தாரு நீங்க நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பாக்குறீங்க புறமுகத்தை ஏற்க முடியாது நான் அதனாலதான் அந்த பாவத்துல தான் இங்க வந்திருக்கேன் அது என்ன பணக்காரன் நான் சொல்றதுக்காக நான் வர்றேன் ஏன் இவங்கள இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க அதை ஞாபகம் அப்படிதான் வாழ்க்கை நடத்தல என்ன தெரிவுபடுத்துரும் ஆனா உங்க ஏழ்மை நிரந்தரமானது அல்ல உங்க உழைப்பு இருக்கு நீங்க வேறு ஒட்டு மொத்தமா எல்லாரும் வேறு தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பணக்காரனாவது முழுதாம இருக்க மாட்டான் அவ்வளவுதான் உண்டு உங்கள் உழைப்புக்கு இதுல இதெல்லாம் நல்லதா நடந்துட்டு இருக்கும் போது அண்ணன் தம்பிக்கு உள்ள சண்டையை மூடுறது இல்ல ஜாதிய சொல்றது மதத்தை சொல்றது இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க என்ன யாருன்னு கேக்குறீங்களா நான் சொல்லணுமா உங்களுக்கே தெரியும் பேர் சொல்ல பயம்லாம் இல்ல அதை உங்க வாயால் சொல்ல வைக்கணும்னு அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க நான் கேட்டிருந்தா இப்ப தங்கச்சி இன்னைக்கு நாங்க இல்லையா இந்த சீட்டை எனக்கு கொடுக்கிருந்தா கொடுத்துருப்பாங்க இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க அதுக்காக வரல நான் இங்க எந்த சீட்ல நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த சீட்டுக்காக நான் உங்களிடம் போட்டு கேட்டு வந்திருக்கேன் இவங்களுக்காக அதனால தான் முதல்ல சொன்ன இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக தேசிய கொடிக்காக அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது அதுக்கு நீங்க என கொடுக்க கூடாது அடுத்த தேர்தல் வருமா வராதா இவங்க வந்தா அப்படின்னு அறிஞர்கள் பயப்படுறாங்க அறிஞர்கள் அவங்க பயம் மட்டும் பட்டா போவார் நாம செயல்படணும் மறந்துடாதீங்க உங்கள் விரல் அசைவல் இந்த சரித்திரத்தை மாற்ற முடியும் உங்களால் செய்ய முடியும் ஆமா இப்ப என்னை பார்த்து காய் தட்டிட்டு மறந்து விட விடாது இப்ப உங்க கடமைய நாம அறுபது வருஷமா தந்துச்சுட்டே இருக்கோம் நான் சிறு இருந்து உங்களை பார்த்து காய்த்தட்டல் வாங்கிட்டே இருக்கேன் ஆனால் இப்ப எனக்கு உங்களுடைய அந்த ஒரு விரலில் ஒரு புள்ளி அதுவும் இந்த கட்சிக்காக இந்த ஏரியாவுக்காக பாராளுமன்றத்தில் நாம் குரல் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நான் வந்திருக்கேன் எங்கள் தொண்டர்களும் அதற்காகத்தான் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க அவங்களையெல்லாம் இது நாட்டுக்கான விஷயம் சுமாருங்க நாளை நமதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் அதற்காக அவர்களும் சகோதரி வெல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த சின்னம் உதயசூரியன் சின்னம் பல சின்னங்கள் இருந்தாலும் இங்கே இப்போது தமிழர் பாண்டியன் அவர்கள் இருக்கும் சின்னம் உதயசீரியன் சின்னம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு நம் நாட்டை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் என் சகோதரியை வெல்ல வைக்க வேண்டும் அப்படின்னா மறுபடியும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும் நன்றி சொல்ல நான் வருவேன்